ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி என்ன Shifana King வில்லேஜில் என்ன மதியம் சாப்பாடுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இது வந்து நல்ல உருளைக்கிழங்கு, தக்காளி, குடமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வத்தல் மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக காரசாரமாக ஒரு கருவாட்டு அவியல் சொல்கிறாங்க ஸ்ரீலங்காவில் வந்து. தக்காளி எல்லாம் போட்டு, தக்காளி பழம் எல்லாம் போட்டு சூப்பராக ஒரு அருமையாக ஒரு கருவாட்டு அவியல் வச்சுருக்கேன். சரி, நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சோறு வெறும் சாதத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்டியான ஒரு கருவாட்டு அவியல். இங்கே வந்து பூசணிக்காய் குழம்பு, ஸ்ரீலங்காவில் வந்து சொல்லுவாங்க வட்டக்காண்டு, இந்தியாவில் சொல்லுவாங்க பூசணிக்காண்டு. நல்லா பூசணிக்காய் இந்த இறைச்சி குழம்பு மாதிரி சூப்பராக அருமையாக நான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். நல்லா சுட சுட இது பாருங்கள், ஆவியெல்லாம் பறக்குது. நல்லா சூப்பராக அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வட்டக்காய் குழம்பு இந்த இது. ஆனால் ரொம்ப நான் சாப்பிட்றதில்ல வந்து இது வந்து வாதம் நான் இருந்துட்டு இருந்தால் இந்த வந்து சாப்பிட்றது. இந்த கருவாட்டு அவியலுக்கும் இந்த வட்டக்காக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மெயின்ட்டு வந்து எப்படின்னு சொன்னால் வந்து வந்து ருசிக்கு சாப்பிடல, பசிக்கு சாப்பிட்றது. நான் இப்படிலாம் சமைக்கணும், நல்லா எண்ணெயெல்லாம் காய வச்சு நான் சூப்பராக தான் செய்வேன். இன்றைக்கி ஏனோ தானோன்னு செஞ்சுட்டேன். சரி, ஆனால் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. எங்களை வந்து வழமை போல் பாஸ்மதி ரைஸ் ஆவி பறக்க பறக்க பாஸ்மதி ரைஸ் வச்சுருக்கேன் மக்களே. சரியா, எங்களை வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஆரஞ்சு பழம் வச்சுருக்கு. இவ்வளோ தான் நம்ம வீட்டு இன்றைக்கி சாப்பாடு மக்களே. மறக்காமல் பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரியா, பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். மறக்காம மக்களே, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் என்னென்ன போட்டிருக்கேன் ஒரு வீடியோ ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். இது எப்படி எல்லாம் செய்கிறோமோ நான் போட்டிருக்கேன். சரியா, இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பசிக்கு நான் வந்து ருசிக்கு சாப்பிடல, பசிக்காக சாப்பிட்றேன். நான் எனக்கு லீவு மறுல எப்போ சமைக்குமோ தெரியாது. நான் வேலை செய்கிற வீட்டில் நான் சமைச்சு சாப்பாடு போடலாம். இந்த நான் நிற்கிற ரூமில் மறுல எப்போ செய்யுமோ தெரியாது. அதனால் வந்து இன்றைக்கு எனக்கு லீவுனால வந்து நான் வந்து எனக்கு பசிக்காக சமைச்ச ஒரு சாப்பாடு தான் இது. சரியா, ஓகே மக்களை, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். டாட்டா, பை பாய். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க பிடிக்காதவங்க லைக் பண்ண வேணும், தள்ளிட்டு போயிட்டே இருங்க. Bye bye.